முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அதிமுக என்ற மாபெரும் இயக்கம் பிளவுற்று கிடக்கும் இதே நிலையோடு நடக்க இருக்கின்ற விக்கிரவாண்டி சட்டசபை தொகுதி இடைத்தேர்தலை எதிர்கொண்டு பதினோராவது தொடர் தோல்வியை வரவு வைத்துக் கொள்வதா, இல்லை ஒன்றுபட்ட அதிமுக என்கிற கம்பீர மிடுக்கோடு கட்சியை களமிறக்கி இரண்டாயிரத்து பத்தொன்பதில் இதே விக்கிரவாண்டி தொகுதியில் நாம் ஈட்டிய அன்றைய இடைத்தேர்தல் வெற்றியை மீண்டும் நிலைநாட்ட கட்சியை வெற்றி பாதைக்கு அழைத்து வரப் போகிறோமா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். அத்துடன் இந்த ஏக்கம் நிறைந்த எதிர்பார்ப்பு அனைத்து தொண்டர்களிடமும் ததும்பி நிற்கிறது. எனவே கட்சி ஒன்றுபட்டால் தங்கள் பிடி தளர்ந்து போகுமோ என சுயநலத்தோடு சிந்திக்காமல் கட்சியை கைப்பற்றுவதை விட கட்சியை காப்பாற்றுவதே முக்கியம் என்கிற பெருந்தன்மையான முடிவை அனைவரும் கூடி எடுக்க வேண்டும் என்றும் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். கார்களில் கட்சி கொடி கட்டப்படுவதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு தெரிவித்துள்ளது. நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் இலக்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஷி ஆனந்த் தெரிவித்துள்ளார். நாம் தமிழர் கட்சியுடன் தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்பு உள்ளதா என்பது குறித்து தலைவர் விஜய்தான் அறிவிப்பார். தமிழக வெற்றிக் கழகத்தில் லட்சக்கணக்கானோர் உறுப்பினர்களாக இணைந்துள்ளனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநில மாநாட்டிற்கான இடம் தேர்வு செய்யப்பட்டு வருகிறது. கடந்த முப்பது ஆண்டுகளாக விஜய் ரசிகர்கள் மக்கள் பணி செய்து வருகின்றனர். இது தற்போது தமிழக வெற்றிக் கழகமாக மாறியுள்ளது. எங்களின் இலக்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தல்தான். எங்கள் சேவைக்கான பலன் இரண்டாயிரத்து இருபத்து ஆறில் கிடைக்கும் என்றும் புஷி ஆனந்த் தெரிவித்துள்ளார். பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு மதுரை மாவட்டம் திருமங்கலம் நகராட்சி ஆட்டுச் சந்தையில் ஏழு கோடி ரூபாய் மதிப்பிலான ஆடுகள் விற்பனையாகியுள்ளன. தென் தமிழகத்தின் மிகப்பெரிய ஆட்டுச்சந்தையான திருமங்கலம் நகராட்சி ஆட்டுச்சந்தையில் ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை ஆட்டுச்சந்தை நடைபெறும். நேற்று வழக்கமான ஆடுகள் விற்பனையோடு பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு பல்வேறு மாவட்டங்களில் இருந்து நூற்றுக்கணக்கான ஆட்டு வியாபாரிகள், விவசாயிகள் ஆடுகளை விற்பதற்கும் வாங்குவதற்கும் வந்தனர். ஜூன் பதினேழாம் தேதி பக்ரீத் பண்டிகை கொண்டாடப்பட உள்ள நிலையில் ஆடுகளுக்கான தேவை அதிகரித்ததால் பத்தாயிரம் ரூபாய் முதல் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் வரையிலான மதிப்பில் ஆடுகள் விற்பதற்கும் வாங்குவதற்கும் வந்தனர். தமிழக கோவில்களுக்கு பாத யாத்திரை செல்லும் பக்தர்களுக்கு பாதுகாப்பு வசதிகள் செய்ய கோரிய மனுவை தமிழக அரசு பரிசீலிக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது.
எம்எல்ஏக்களது குறைந்தபட்ச உரிமையை, மரியாதையை காப்போம் என்று சேலம் மேற்கு தொகுதி பாமக எம்எல்ஏ அருள் அனைத்து எம்எல்ஏக்களுக்கும் ஆறு பக்க கடிதம் எழுதி அனுப்பியுள்ளார். புதுச்சேரியில் வேளாண் அமைச்சர் மகளின் இடத்தில் இயங்கிய சந்தன ஆயில் கம்பெனியில் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள ஐந்து புள்ளி ஐந்து டன் சந்தன கட்டைகளை தமிழக வனத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளனர். புதுச்சேரி வில்லியனூர் அடுத்த உளவாய்க்கால் கிராமத்தில் வேளாண் அமைச்சர் தேனி ஜெயக்குமாரின் மகள் பிரேமாவிற்கு சொந்தமான இடத்தில் Indo Afro essential oil limited என்ற சந்தன ஆயில் தயாரிக்கும் கம்பெனி இயங்கி வருகிறது. இதனை கேரளாவைச் சேர்ந்த சுரேஷ் என்பவர் நடத்தி வருகிறார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமக நின்றாலும் பாஜக நிற்பது போல்தான் எங்களின் வேலை இருக்கும் என்று தமிழக பாஜக தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். மேலும் நாடாளுமன்ற தேர்தலில் எங்கள் கூட்டணி அதிக வாக்குகளை வாங்கியது. கூட்டணியில் உள்ள அனைத்து தலைவர்களும் ஒன்றாக பேசி முடிவு எடுத்து விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் பாமக போட்டியிடும் என்று அறிவித்தோம். இந்த தகவல் மத்திய அமைச்சர் அமித்ஷா, பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டாவிடமும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாமக நிச்சயம் வெற்றி பெறும். ஈரோடு இடைத்தேர்தல் போல் விக்கிரவாண்டி தேர்தல் இருக்கக்கூடாது. மக்களை நம்பி தேர்தலில் நிற்கிறோம். பாமக நின்றாலும் பாஜக நிற்பது போல்தான் எங்களின் வேலை இருக்கும் என்று பாஜக முழு வீச்சில் கூட்டணி கட்சி வெற்றிக்காக பணியாற்றும் என்றும் பிரதமர் மோடி விரைவில் தமிழகம் வரவுள்ளார். இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு நாளை வரும் என்றும் annamalai கூறியுள்ளார். கடந்த மே மாதம் கள்ளச்சந்தையில் விற்பதற்காக கடத்த முயன்ற முப்பத்து ஐந்து புள்ளி மூன்று பூஜ்ஜியம் லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நான்கு லட்சம் கிலோ அரிசி, நூற்று நான்கு லிட்டர் மண்ணெண்ணெய், முன்னூற்று ஐந்து கிலோ கோதுமை உள்ளிட்ட பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் இந்த குற்ற செயலில் ஈடுபட்ட ஆயிரத்து முப்பத்தி இரண்டு நபர்கள் கைது செய்யப்பட்டதுடன் நூற்று எழுபத்தைந்து வாகனங்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் உணவு வழங்கல் துறை கமிஷனர் தெரிவித்துள்ளார். கேரளாவில் காகங்களுக்கும் பரவிய பறவை காய்ச்சலால் காகங்கள் கொத்து கொத்தாக செத்து விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. பறவை காய்ச்சல் தடுப்பு நடவடிக்கை கேரளாவில் தீவிரப்படுத்தப்பட்டு வருகிறது. புதுச்சேரியில் மின் கட்டணம் கிடுகிடுவென உயர்கிறது. இந்த கட்டண உயர்வு நாளை முதல் அமலுக்கு வருகிறது. தற்போது தேர்தல் நடத்தை விதிமுறைகள் முடிந்துள்ள நிலையில் மின் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. ஆந்திர துணை முதலமைச்சராக ஜனசேனை கட்சி தலைவரும் நடிகருமான பவன் கல்யாண் நியமிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு உள்ளாட்சி, ஊரக மேம்பாடு, சுற்றுச்சூழல், வனங்கள், அறிவியல் தொழில்நுட்பம் ஆகிய துறைகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. ஜார்க்கண்ட் மாநிலம் தன்பாத்தில் தீப்பிடித்ததாக பரவிய வதந்திக்கு அஞ்சி ரயிலில் இருந்து குதித்த பயணிகளில் மூவர் எதிரே வந்த சரக்கு ரயில் மோதி உயிரிழந்துள்ளனர்.